டேய் இப்படி வாங்கடா. பட்டே போட பட்டை கூட போட
Only captain coach ஒருவர் மட்டுமே பேச வேண்டும்.
டேய் அட்ஜஸ்ட் டைமர் போட்டு பட்டை பட்டை போட்டு.
சொல்றேன். One point Sugu. Captain ஒண்டி தான் பேசணும். Yelagiri YouTube channel, Kollukuppam YouTube channel, இரண்டு இரண்டு யூடியூப் சேனலும் அலைவேகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்பா. இந்த போட்டியானது
தேர்ட் ரைட் வெண்புறா அணிக்கு தேர்ட் ரைட்.
Third right.
ஆ புடிச்சா நீங்க சின்னமா.
இந்த போட்டியானது ஒளிப்பதிவு யூடியூப் சேனல்ல வரும்பா. மீண்டும் சுகு வாழ்றானா யூடியூப் சேனல் வந்து பசங்க வந்து எடுத்துக்கிறாங்க, போயின்னு வந்து தான் பசங்க யூடியூப் சேனல் எடுத்துக்கிறாங்க. உக்காருங்க. பாயிண்ட் பார் சுகு. டேய் தம்பிகளா, லைன் நம்பர் உட்காருங்கடா. டேய் லைன் நம்பர்லாம் இருக்கிறீங்களாடா? ஆ கேறாங்களாடா? டேய் Point for Venpura. Mani point சொல்றா, சிலும்ப பாயிண்ட் சொல்லு.
சுகு மூணு, வெண்புறா ஒன்னு.
இது சிறப்பான ஒரு பிடிப்பா இது. பா ஃபைனல்ல விளையாடக்கூடிய அணிக்கு சிறந்த ரைடருக்காக ஆயிரம் ரூபாய் ரொக்கம் நேதாஜி அண்ணன் வழங்குறார். பா சிறந்த ரைடருக்கான கேஷ் பிரைஸ் பா தௌசண்ட். திரிஸ் எங்க இருந்தாலும் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஃபைனல்ல விளையாடக்கூடிய சிறந்த ஆட்டக்காரருக்கு கேஷ் பிரைஸ் தௌசண்ட் அண்ணன் நேதாஜி. போங்க, அடுத்து நீங்க தான் போங்க. அடுத்து விளையாடக்கூடிய அணி சென்னை தண்டு அலை வேகம் ஏ செல்போட்பா இருபா பாயிண்ட் தருவாங்க நீங்க. Raid out point for Venpura. சிலும்ப score சொல்ற சிலும்ப. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிப்பா. மூன்று மூன்று. ஏய் பிளேயரை எழுப்பிடுங்கப்பா, புடிச்சா விளையாடுங்க. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்பா. நான்கு நான்கு.
டேய் பசங்களா ஓர வாங்க, பாக்ஸ்குள்ள இருக்காதுங்க.
இரு அணி சம வெற்றி புள்ளிப்பா. வெண்புறா நான்கு, சுகுவும் நான்குப்பா. நீயா நானா? டேய் தம்பி, யூடியூப் சேனல் வந்து வீடியோ எடுத்துக்கிறாங்க, உக்காருடா.
டேய் எல்லாம் பாக்ஸ்குள்ள இருந்து வெளியே வாங்க. வாடுறானா கொஞ்சம் வெளியே வாண்ணா, வாடுறானா
டேய் நான் யூடியூப் சேனல் வந்து பசங்க வீடியோ எடுக்கிறானுங்கடா, உக்காருடா. உக்காருப்பா தம்பி, உக்காருப்பா.
லாபில இருந்து வெளியே வாங்க.
பா தம்பி, இதெல்லாம் தப்பு. அடுத்து எடுக்கிறாங்கடா.
ஏய் எல்லாம் நூறு நூறு நூறு.
நான் டேய்
சுக அஞ்சு வெண்புறா நாலு. Third raid.
Third raid சுகுக்கு third right பா. Do or raider third raid. நேர்த்தியான பிடிப்பு,
சிறப்பான பிடிப்பு.
ஏய் இதுல எழுங்கடா தம்பி, என்னடா இது?
பிளேஸ தூக்கி விடணும். அரசண்ணா.
சபரியை வந்து ரஜி அண்ணா கூப்பிடுறாரா? சபரி எங்க இருந்தாலும் ரஜி அண்ணா கூப்பிடுறாரா, வாப்பா கொஞ்சம்.
ஏய் ராஜா, இரு அணிகளும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறன. ரெண்டும் சமநிலையில் உள்ளது.
ஐந்து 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 ஐந்து.
சமநிலையில் உள்ளது.
Captain coach first half over, half time.
Half time.
இரு அணி சமநிலைப்பா. நான்கு நான்கு. வருக வருக என்று அலைவேகம் ஸ்போர்ட்ஸ் குரூப் சார்பாக வரவேற்கிறோம்.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. ஐந்து ஐந்து.
ஏய் அதெல்லாம் என்கிட்ட என்ன வராதுப்பா. எங்க எங்கள் அலைவேக அணிக்காக எட்டாவது பரிசு வழங்கிய எல் ஸ்ரீதர் எல் ஸ்ரீதர் அவர்களை அலைவேகம் ஸ்போர்ட்ஸ் குரூப் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
டேய் லாபியை விட்டு வெளியே போ முருகா, அப்படியே தள்ளுடா வெளியே. டேய்
Right out point for Venpura. Venpura ஆறு, சுகு ஐந்து.
வா, இந்த சீருடை ஸ்பான்சர் பண்ணாங்கல்ல உங்களுக்கு, அனைத்து பசங்களும் அந்த சீருடை போட்டு வாங்கப்பா. அலைவேக நண்பர்கள் ஃபுல் கிட் போட்டு வாங்கப்பா. Third raid do or raider. இங்க வால்வாசாவா, அங்க சூப்பர் டேக்கல். இந்த ஆட்டம் முடிய நான்கு மணித்துளிகளே உள்ளது. Last one super tackle two point four Sugu brothers. இந்த ஆட்டம் முடிய நான்கு மணித்துளிகள் தான் உள்ளது. Last one minutes more.
இன்னும் ஒரு ரைடு கூட இல்லை. அதுல ஒரு லைன் ஆயிட்டு.
தம்பி ஃபைன் சொல்றான்.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளதுப்பா. ஆறு ஆறு.
டபுள் டச்சா? Double touch technical point to Sugu brothers. Sugu எட்டு வெற்றி புள்ளிகளும் வெண்புறா ஆறு வெற்றி புள்ளி எடுத்து விளையாடுகிறாப்பா. சுகு எட்டு, வெண்புறா ஆறு.
சிறப்பான முறையில்
இரண்டு வெற்றி புள்ளிப்பா வெண்புறா. பிளேட் டு பிளேட் பேசிக்காதீங்கடா
இவன் பாயிண்ட் சொல்றதே சரியில்லைடா. வேணாம் பாயிண்ட் எட்டு எட்டு.
தம்பி. என்னடா third raid, third raid, third raid. இந்த ஆட்டம் முடிய நான்கு மணித்துளிகளே உள்ளது. Last four minutes more.
Place நிக்கப்பா, பிளேஸ் நிக்க.
பிளேயர்ஸை எழுப்பி விடியா. அங்க பாரு, அந்த பிளேயர்ஸை எழுப்பி விடு. உங்கால் தான் அது. ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்கடா.
கிடையாது, அது கவர்மெண்டோட.
லாஸ்ட் த்ரீ நிமிட்ஸ் அப்பா. டூ த்ரீ பாயிண்ட் பாயிண்ட் தம்பி. இரண்டு வெற்றி புள்ளிகள் சுகு. பன்னெண்டு, சுகு பத்து. என்ன புள்ளி வைக்கிறதோ போனது. வெண்புறா பன்னெண்டுரா, சுகு பத்துரா. நாலு டைம் சொல்லிட்டேன்டா ஜரா.
நிதிஷா வெளியே வா.
இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் மூன்றே மணித்துளிகள் உள்ளது. Last three minutes more. Twenty eight only one point தான். Point one brothers.
One point.
அடுத்த விளையாடக்கூடிய அணி மெட்ராஸ் தண்டு, விஎன்பி தண்டு. Right out. Time out பார். பன்னெண்டு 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 பாயிண்ட் பா. சூப்பர் டேக்கல் டூ பாயிண்ட் பா. Super tackle two point. Ben
மிக இரு அணி மிக சிறப்பான அடி ரைடு பண்றாரு. இந்த ஆட்டம் முடிய இன்னும் இரண்டே மணித்துளிகள் உள்ளன. இந்த ஆட்டம் முடிய இன்னும் இரண்டே மணித்துளிகள் உள்ளன. இரு அணியும் மிக சிறப்பான அணி. அலைவகலத்தின் முன்னாள் நம்பிக்கை நட்சத்திரம் என் நண்பன்
Naresh.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி எடுத்து மிக சிறப்பாக இருக்கிறது. அருமையான ரைடு இருப்பா, அருமையான ரைடு இருப்பா.
Last one.
இந்த ஆட்டம் முடிய இன்னும் ஒரே மணித்துளி உள்ளன. இந்த ஆட்டம் முடிய ஒரே மணித்துளி உள்ளன. மிக இரு அணியும் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. இரு அணியும் மிக சம வெற்றி புள்ளி எடுத்து மிக சிறப்பாக இருந்தது. இதில் யார் வெற்றி பெறுவார்கள் தெரியவில்லை. சிறந்த ஆட்டம், point எதுவும் இல்லை.
Third raid
அருமையான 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 அருமை அருமை அருமை.
two point for Venpura.
Two point five two point five
Venpura பதினாறு பதினாலு.
மிக அருமையாக ஆடி இரு வெற்றி மிக சிறப்பாக இருக்கிறது. அருமையான வெற்றி.
Last two minutes more.
Last three minutes.
Three minutes.
Three minutes.
Three minutes more.
Third raid.
நல்லா சொல்லு.
Three minutes.
ஏய் கிட்டா, நீ வெளியே போடா டேய்.
அவர் தான் சொல்றது தேர்ட் ரைட். பதினாறு.
இரு அணியும் நிறுத்தி மிக சிறப்பாக ஆடுகிறது. இதில் யார் வெற்றி பெறுவார் தெரியவில்லை. VENPURA பதினாறு வெற்றி புள்ளிகளும் எதிரணி பதினாலு வெற்றி புள்ளிகளும். யார் யார் யார்? அருமையான அருமை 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 அருமையான ஆட்டமா. நடுவர் என்ன சொல்றது தெரியல. நடுவர் திருப்பி நடுவர் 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 என்ன சொல்ற? நடுவர் இது இது அணிக்கு சமயற்றி விடு, இது அணிக்கு சமயற்றி விடு. இதுல வந்து வெற்றி பெறுறது அணி VENPURA. VENPURA வந்து வெற்றி பெறுது.